தான் அதே காமராஜருக்கு கன்னியாகுமரி கடற்கரையிலே மணிமண்டபம் கட்டுவதற்கு அனுமதி இல்லை, உச்சநீதிமன்றத்தின் ஆணை குறுக்கே நிற்கிறது என்று தென்னாடே போர்க்களமாகியது. குமரி மாவட்டம் எரிமலையாக சீறியது. கொந்தளித்து கிடந்தனர். ஒரு ஓட்டு வித்தியாசத்திலே ஆட்சி அதிகாரத்தை இழந்து அப்பொழுதும் கூட மாறாத புன்முறுவலோடு அவர் அறையில் அமர்ந்திருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை சந்தித்து, காமராஜருக்கா மண்டபம் கட்ட அனுமதி இல்லை? நாட்டுக்கு உழைத்த தலைவர் அல்லவா? தியாகம் செய்த தலைவர் அல்லவா? தன்னலம் கருதாது வாழ்ந்த தலைவர் அல்லவா? உங்கள் ஆட்சியில அனுமதி இல்லை. தென்னாடு கொதித்து கிடக்கிறது, குமரி மாவட்டம் சீறுகிறது. வாஜ்பாய் அவர்களே அனுமதி கொடுக்க ஏற்பாடு செய்யுங்கள். அடுத்த நிமிடத்தில் சுரேஷ் பிரபு அமைச்சரை அழைத்து, சிவசேனா கட்சி அமைச்சரை அழைத்து, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இருக்கட்டும், பதில் சொல்லிக் கொள்ளலாம், மணிமண்டபம் கட்டுவதற்கு அனுமதி பிறப்பித்து ஆணையை தாருங்கள், நான் உங்களிடம் வைகோவை அனுப்பி வைக்கிறேன் என்று விட்டு மறுநாள் பிரஜேஷ் மிஸ்ராவை இன்னும் என்ன ஆயிற்று, இன்னுமா ஆர்டர் வரவில்லை என்று 48 மணி நேரத்துக்குள்ளாக அந்த அனுமதியை பெற்றுக் கொடுத்தவன் என்ற தகுதியோடு நான் விருதுநகர் மண்ணிலே நிற்கிறேன். 51% பங்குகள் இந்தியாவின் நவரத்தினங்களிலே ஒன்று நெய்வேலி நிலக்கரி நிறுவனம். 51% பங்குகள் தனியாருக்கு விற்பனைக்கு முடிவு செய்யப்பட்டு விட்டது. கேபினட் முடிவாகிவிட்டது, இறுதி கட்டத்துக்கு வந்து விட்டது. கோப்பில் அனைவரும் கையெழுத்து போட்டு விட்டார்கள். திமுகவின் தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், உங்கள் வேலையை பார்த்துக் கொண்டு போங்கள், அதெல்லாம் தனியார் மயத்தை தடுக்க முடியாது, வேணா பார்லிமெண்ட் என்று கத்திட்டு போங்க என்று சொன்னார்கள். ராம்விலாஸ் பஸ்வான் சொன்னார், ஒன்றும் செய்ய முடியாது என் நண்பனே, காரியம் கைமிஞ்சி போய்விட்டதென்றார். நான் பிரதமர் வீட்டுக்கு ஓடினேன், ரேஸ் கோர்ஸ் ரோடு 7ஆம் நம்பர் வீட்டுக்கு ஓடினேன். அந்த சாயங்கால நேரத்திலே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை சந்தித்தேன். என் ஆருயிர் தம்பி செந்திலதிபன் 24 தொழிற்சங்க தலைவர்களின் கையெழுத்து போட்ட பிரதியை என்னிடம் விமான நிலையத்தில் கொண்டு வந்து கொடுத்தாரே, அதை கொண்டு போய் நீட்டினேன். படித்து பாருங்கள், இது எங்கள் மண், எங்கள் வியர்வை, எங்கள் நிலம், தமிழகத்தின் சொத்து, நவரத்தினங்களில் ஒன்று, லாபத்தை அள்ளி குவிக்கிறது. அதை ஏன் தனியாருக்கு தாரை வார்க்கிறீர்கள்? எல்லா முடிவும் எடுத்தாகிவிட்டதே. அடல்ஜி, நீங்க நினைச்சா இப்ப கூட மாத்தலாம். நான் உழைக்கிறேன். நான் என்ன துறவியா? நான் என்ன பற்றற்றவனா?
என் தோழர்களும் நானும் நாங்கள் உழைக்கிறோம். எங்கள் மண்ணுக்கு, எங்கள் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் உழைக்கிறோம். நாங்கள் ஏதாவது நல்ல காரியம் செய்ய வேண்டாமா? இந்த தீங்கை தடுக்க முடியாமல் போனான் வைகோ என்று தமிழ்நாடு சொல்லாதா? இதை தடுக்க அவனுக்கு சக்தி இல்லை என்று சொல்லாதா? என் மகனை போல என்றெல்லாம் பாராட்டி பேசினீர்களே, உங்களுடைய பரிதியும் அன்பும் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார்களே, என்னென்னமோ சொன்னேன். அவளை விவரிக்க நான் விரும்பவில்லை. அவர் மிக மென்மையான இதயத்தை கொண்டவர். என் மீது என் வாழ்க்கையில் அளப்பரிய அன்பை சொரிந்தவர். நான் மறக்க முடியாது எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ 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 சம்பவங்கள் நான் மறக்க முடியாது. நான் பெரிய கட்சி அல்ல, ஒரு 3 MP 4 MP, ஆனால் அவ்வளவு மதித்தாரே, அவ்வளவு அன்பை காட்டினாரே. நான் கேட்டேன், வழக்கம் போல தலை அசைத்தார். NLC will not be privatized. Neyveli நிறுவனம் தனியார் மயம் ஆக்கப்பட மாட்டாது. எனக்கு இன்ப அதிர்ச்சி. Shall I tell the press? Go ahead. அங்கிருந்து தான் இந்து பத்திரிகைக்கு நான் தொலைபேசியிலே பேசி, அவர் வீட்டிலிருந்து முதல் பக்கத்திலே செய்தி. இதை பெற்றுக் கொடுத்த இயக்கம் தமிழக தொழிலாளர்களின் உரிமை காக்க, தமிழகத்தின் உரிமை காக்க, ஒரு பொதுத்துறை நிறுவனத்தினுடைய உரிமை காக்க எங்களுக்கு எந்த செல்வாக்கை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் தமிழர்களே, நான் தமிழ்நாட்டு மக்களை சொல்லுகிறேன், கேட்கிறேன். உங்களிடம் கேட்காமல் நான் யாரிடம் போய் கேட்பேன்? உங்கள் ஊழியன், உங்கள் வேலைக்காரன், இந்த பொன்னான புண்ணிய பூமியிலே பிறந்தவன், இந்த மண்ணில் பிறந்ததற்காக பெருமைப்படுகிறவன், இந்த மண்ணில் வாழும் மக்களுக்காக கவலைப்படுகிறவன், உங்களிடம் கேட்காமல் நான் யாரிடம் கேட்பேன்? நீங்கள் எந்த இடத்தில் எங்களை வைத்தாலும் அது உங்கள் நன்மைக்குத்தானே இந்த வைகோ பாடுபடுவான், தமிழ்நாட்டின் நன்மைக்குத்தானே பாடுபடுவான். உங்களிடம் அந்த எனக்கு எந்த செல்வாக்கல்ல, என் பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது என்றால் அந்த மதிப்பை தமிழ்நாட்டு நன்மைக்காகத்தான் வைகோ பயன்படுத்தி இருக்கிறான் என்று இன்றைய பிரதமர் கூட சான்றிதழ் கொடுத்து விட்டு போனார். ஐ சல்யூட் ஹிம் என்றார். எந்த கட்டத்திலாவது சுயநலத்துக்கு இயக்கத்தை பயன்படுத்தி இருக்கிறேனா? தான் என் உலகம். கண்மணிகளே, தொண்டர்களே, நீங்கள் தான் என் உலகம். நாட்டுக்காக போராடி இருக்கிறோம், தமிழ்நாட்டுக்காக போராடி இருக்கிறோம்.